வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர்கள் சங்கத்தினர் கும்பகோணம் மற்றும் தஞ்சாவூரில் சிறை நிரப்பும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். கும்பகோணத்தில் புதிய பேருந்து நிலையம் முன்பு காரல் மார்க்ஸ் தலைமையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் CITU மாவட்ட துணைச் செயலாளர் செங்குட்டுவன், வெங்கடேசன், ராமசாமி உள்ளிட்ட நாற்பதுக்கும் மேற்பட்டோர் கையில் கண்டன பதாகைகளுடன் சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு கைதாகி உள்ளதாக எமது கும்பகோணம் செய்தியாளர் தீனதயாளன் தெரிவித்துள்ளார். தஞ்சை பழைய பேருந்து நிலையத்தில் போக்குவரத்து தொழிலாளர்களின் பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தத்தை உடனடியாக பேசி முடிக்க வலியுறுத்தி CITU மாநில தழுவிய சிறை நிரப்பும் போராட்டத்தில் நூறு பேர் கைதாகி உள்ளதாக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையம் முன்பு நடைபெற்ற மாநிலம் தழுவிய சிறை நிரப்பும் போராட்டத்தில் நூறு பேர் கைது செய்யப்பட்டனர். போராட்டத்திற்கு கும்பகோணம் போக்குவரத்து CITU மத்திய சங்க தலைவர் தா. காரல் மார்க்ஸ் தலைமை வகித்தார். அரசு விரைவு போக்குவரத்து கழக CITU செயலாளர் எஸ். செங்குட்டுவன் முன்னிலை வகித்தார். CITU மாநில செயலாளர் சி. ஜெயபால் சிறை நிரப்பும் போராட்டத்தினை துவக்கி வைத்தார். போராட்டத்தில் கடந்த ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஓய்வு பெற்றவர்களுடைய வருங்கால வைப்பு நிதி, பணிக்கொடை, விடுப்புத்தொகை உள்ளிட்ட பணப்பலன்கள் வழங்கப்பட வேண்டும். தொண்ணூத்தைந்தாயிரம் ஓய்வூதியர்களுக்கு உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் தீர்ப்பின்படி நூற்றி ஒன்பது மாத கால அகவிலைப்படி உயர்வு உடனடியாக வழங்க வேண்டும். விழா காலங்களில் தனியார் பேருந்துகளை வாடகைக்கு எடுக்கக்கூடாது. கழக பேருந்துகளை தனியாரிடம் குத்தகைக்கு விடக்கூடாது. ஓட்டுநர், நடத்துனர் உட்பட முப்பதாயிரம் காலி பணியிடங்கள் நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்பட வேண்டும். தமிழ்நாடு அரசு பேருந்துகளில் தினமும் பயணம் செய்யும் இரண்டு கோடி பயணிகளால் எழுபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதை ஈடுகட்ட தமிழ்நாடு அரசு அதிகமான நிதியினை ஒதுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. சிறை நிரப்பு போராட்டத்தினை சிபிஐஎம் மாநகர செயலாளர் எம். வடிவேலன், CITU மாவட்ட துணைச் செயலாளர் கே. அன்பு, டாஸ்மாக் சங்க மாவட்ட செயலாளர் மதியழகன், அரசு ஓய்வூதியர் சங்க ஒருங்கிணைப்பாளர் என். குருசாமி ஆகியோர் வாழ்த்தி பேசினர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.